மேலே இருக்கவன் கீழே போவான், கீழே இருக்கவன் மேலே போவான்னு சொல்லி தளபதி விஜய் சார் சொன்னது கரெக்டு தாங்க. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day sixty one devil and angel டாஸ்க்ல நடந்ததை வச்சு யார் பெஸ்ட் பர்ஃபார்மர், யார் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி இன்னைக்கு டிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மரா வந்து தினேஷும் மஞ்சுரியும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரா சௌந்தர்யாவும் ஜாக்லினும் வந்திருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸ் அனுப்பின சாப்பாடை சாப்பிட்டுட்டு உப்பே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு இந்த ஒரு டிஸ்கஷன்லேயே ஓட்டிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம. நாளைக்கு சாட்டர்டே அன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்து என்னத்தை கேள்வி கேட்க போறாருன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு சதா சண்டை நடந்துட்டே இருந்ததுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த விஷாலும் தர்ஷிகாவும் பண்ற லவ் ஐயோ பார்க்கவே முடியலங்க. இது எவ்வளோ நாள் ஓட போகுதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி டேஸ் இருந்துட்டாங்க. ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு லவ்வர்ஸை காட்டுவாங்க போல இருக்கு. இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா இந்த தர்ஷிகாவும் விஷாலும் கடைசியில் ஹக் பண்ணிட்டு அதோட இன்னைக்கு வந்து கான்செப்டை முடிச்சானுங்க. உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.